அடுத்த ரெண்டு பாடல் உங்களுக்கெல்லாம் தெரிந்த பாடல் தான். அதை எழுதி போடலை, நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க. எழுநூற்றி இருபத்தி நாலாவது பாடல், எழுநூற்றி இருபத்தைந்தாவது பாடல் ரெண்டும் சேர்த்து பார்ப்போம். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அடுத்தது, உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. இந்த ரெண்டும் அவர் இது வரைக்கும் ஞானத்தை பற்றி பேசினார். தன்னை பிரம்மம் என்று அறிகின்ற போன மந்திரத்தில் கடைசியாக தானே முடித்தோம். சதாசிவன் காட்டி கொடுத்தார் தன்னை யாருன்னு. தண்ணீரும் பாலுமாக இந்த ஆத்மாவும் உள்ளமுமாக இருக்கிறத பார்த்தேன். நான் உள்ளத்தை நான் என்று நினைத்தேன், ஆனால் உள்ளத்தில் உரைகின்ற ஆத்மா தான் நான் என்று தெரிந்து கொண்டேன் இல்லையா? இப்படி தெரிந்த உடனே எந்த உள்ளத்தினால் இதை கண்டுபிடிச்சது? எல்லா உள்ளத்துக்கும் தன்னோட ஆத்மா இருக்குது தெரிஞ்சிடுச்சா? இப்போ இந்த உள்ளத்துக்கு தான் தெரிஞ்சிடுச்சு. இப்போ என்ன சதாசிவம் சொல்லி கொடுத்துட்டார். சதாசிவம்னா எப்பொழுதுமே சிவமாக இருக்கிறவர் சதாசிவம். தன்னை பிரம்மம்னு கண்டுபிடிச்சவர் சதாசிவம். அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? உள்ளம் இருக்குது தெரியுதா உங்களுக்கு? தெரியுது சார். அது சேர்க்கப்பட்டதுன்னு தெரியுதா? தெரியுது சார், நான் தான் சேர்த்துக்கிட்டே இருக்கனே. பண்ணாத தொல்லைகளெல்லாம் அதுதானே இருக்குது, எல்லாம் சேர்த்ததுப்பா. யார் சேர்த்தது? உள்ளமே சேர்த்துக்குச்சு. யாருக்காக சேர்த்துச்சு? ஆத்மாவுக்காக சேர்த்துச்சு. அறிவுள்ள பொருள் ஒன்று தான் இருக்குது, அது சேர்க்கப்படாதது, உருவாக்கப்படாது. சேர்த்ததெல்லாம் தோன்றுது, பிரிஞ்சதுன்னா மறைஞ்சிடும். அப்போ அதுக்கு சிருஷ்டி திதி லயம் மூன்றும் உண்டு. சேர்ந்தது பிரியும். இந்த ஞானமோ ஆத்மாவோ சேர்க்கப்படாத பொருள், அது பிரிக்கவே முடியாது. சேர்க்கப்படாத இருக்கிறதுனால அது எல்லாத்துக்கும் எதுவும் சேர்ந்தும் இருக்காது. இப்போ உள்ளத்தில் சேர்ந்து இருக்குதான்னு கேட்போம். அது ஏன் சேருது? அது சேர்க்கப்படாத பொருளாச்சே, அது எதோடு சேரும்? சேரவும் சேராது. இப்போது இந்த உண்மையை யார் கண்டுபிடிச்சது? உள்ளந்தானே கண்டுபிடிச்சது, ஆத்மாவை கண்டுபிடிச்சது. எந்த இந்த பாழா போன உள்ளம் தன்னை மனிதன் என்று இருக்கின்ற உடம்பை வைத்துக்கொண்டு மதிப்பிட்டதில்லை. புழு உடம்புல இந்த உள்ளம் போயிட்டு புழுன்னு சொல்லிச்சு, நாய் உடம்புல இருந்துக்கிட்டு நாயின்னு சொல்லிச்சு, மனித உடம்புல இருந்து நான் ஏழை பணக்காரன் நோயாளின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்குது. அடே உள்ளமே, நீ கரெக்டாக கண்டுபிடி, நீ தான் ஆத்மா.
உள்ளம் தன்னை ஆத்மான்னு எப்படி கண்டுபிடிச்சதுன்னா, பானை எப்படி தன்னை மண்ணுன்னு கண்டுபிடிச்சது? பானைகளை உள்ளம்னு சொன்னால் மண்ணை ஆத்மான்னு கண்டுபிடிக்கணும். அப்போ பானை தன்னை ஆத்மான்னு சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லக்கூடாது? மண்ணும் பானையும் வேற வேற இல்லையே. அப்போது உள்ளத்தை நீ வளர்த்தினா உள்ளத்தில் ஆத்மாவை நீ அறிஞ்சிக்கலாமில்ல. அதைத்தான் சொல்கிறாரு, உடம்பார் அழிவில் உயிரார் அழிவர். இந்த உடம்பு எப்படிப்பட்டது? இது அழிஞ்சதுன்னா அந்த உயிரும் அதோடு சேர்ந்து அழிஞ்சு இன்னொரு உடம்புல போயிட்டு புது உயிராயிடும். இந்த உள்ளம், உயிருங்கிறது இப்போ யார்? உள்ளம். இந்த உள்ளமும் அழிஞ்சு போகுது. புழு என்ற உடம்பு அழிஞ்சதுன்னா புழு என்ற உள்ளம் அழியுது. மறுபடியும் நாய் என்ற உடம்புல வந்தால் நாயோடு இருப்பார். நாய் என்ற உடம்பு உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். ஆனால் அப்படியே போயிடுவானா அவன்? இல்லையே. மறுபடியும் உடம்பார் தோன்றின் உயிரார் தோன்றுவர். அதை புரிஞ்சுக்கணும். உடம்பழிந்தால் உயிர் அழியும்னா உடம்பு தோன்றினால் உயிரும் தோன்றும். உயிருங்கிறது உள்ளம். அப்போது இந்த அழிகின்ற உடம்பை நானுன்னு ஒருத்தன் நினச்சிட்டு இருந்தான்னா திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இந்த உள்ளம் புது புது உடம்பாக எடுத்துகிட்டு போகுமே தவிர என் மெய்ஞானத்தை அடையவே அடையாது. இந்த உள்ளத்துக்கு எப்போ தான் நான் ஆத்மான்னு கண்டுபிடிக்கிறது? அதை உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே. இந்த உள்ளத்தை வளர்க்கின்ற உபாயத்தை என் குருநாதர் சொல்லிக் கொடுத்தார். இந்த உள்ளத்தை வைத்துத்தான் உடம்பை அடைந்தேன், இந்த உள்ளத்தை வைத்துத்தான் உடம்பை விடப்போகிறேன். இந்த உள்ளம் தன்னை கண்டுபிடிச்சிக்க போகுது ஆத்மான்னு. அதைத்தான் உடம்பை வளர்க்கும் உபாயம். அது என்ன? ஞான உபதேசம். இந்த உபாயங்கிறது சாதனம். அறியாமையினால் நான் உள்ளம் என்று நினைத்தேன், அறிவால் அதே உள்ளம் என்னை ஆத்மா என்று கண்டுபிடித்து கொடுத்தது. அப்படிப்பட்ட உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த உடம்பை நான் வளர்க்கிறேன் என்ன அர்த்தம்? இந்த பிரபஞ்சத்தையே நான் சிருஷ்டிக்கிறேன், அங்கே இருக்கிற அத்தனை உயிர்களையும் நான் வளர்க்கிறேன். இப்படி புரிஞ்சுக்கணும். இவ்வளோ பெரிய தத்துவம் இதில் மறைச்சி வச்சிருக்கிறார். இதை இந்த தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன ஆகும் தெரியுங்களா? காயகல்பம் பண்ணணும், யோகா பண்ணணும், அஷ்டமா சித்தி அடையணும், நீண்ட நாள் வாழணும், அப்படியே கண்ணாடி போடாமல் கண் அப்படியே பளிச்சுன்னு தெரியணும், உடம்பு மேனி பொண்ணாகணும், இப்படி கையில் அரைச்ச உடனே ஒரு பொருள் வரணும், ஈசத்துவம் அப்படின்னு ஒருத்தர் அப்படியே கட்டி இழுக்கணும். சில பேர் இப்படி காட்டுறாங்க அப்படின்னு அப்படியே ஓம்னு ஒன்று பறந்து வருது, வெளிச்சம் அப்படியே பறக்குது. இதெல்லாம் மூட ஜனங்கள் உள்பொருளை தெரிந்து கொள்ளாமல் வெளிப்பொருளிலேயே இருக்கிறாங்க. இது உள்பொருள் லட்சியார்த்தத்தை பார்க்கணும், வாச்சியார்த்தத்தை விட்டுடணும். அம்மா சொல்கிறா, தகிதி ரட்சதி காகேபிஹ. இந்த தகினா தயிர், ரட்சதினா காப்பாற்று. எங்கே இருந்த காகேபிஹ, காகம் முதலியவற்றில் இருந்துன்னா, ஏபியன்னா முதலியவற்றில் இருந்து. அம்மா சொல்கிறேன், டே இந்த தயிர் காக்கா வராமல் பார்த்துக்கிடான்னு. அது புளிக்கணும்ல, புளிச்சு நல்லா கெட்டியாகணும். இப்போ தான் புற விட்டுருக்குறாங்க, அது கொண்டு போய் வெயிலில் வச்சுருக்குறாங்க. இவனை வந்து காக்காவிலேருந்து பார்த்துக்கணுன்னா குச்சி வச்சுட்டு உட்காந்துருக்குறான். மாடு வந்து முட்டி கீழே தள்ளி நக்கி சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அம்மா வந்து கேட்குறாங்க, என்னடா இது பானை உடஞ்சிருக்குது, தயிர் ஒன்று கூட காணும், காக்கா ஒன்று கூட வரலம்மா. காகத்திலேருந்து காப்பாற்றுனா அது வாச்சியார்த்தம் மட்டும் எடுத்துக்கூடாது. புத்திசாலி என்ன பண்ணணும்? லட்சியார்த்தத்தை எடுக்கணும். அப்போது இங்கே என்ன அர்த்தம்? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னா வாச்சியார்த்தத்தை எடுத்துக்கூடாது. ஒரு ஒன்று சொல்ல வர்றார், அதுக்காக மந்திரம் எழுதுவார். வாச்சியார்த்தத்தை எடுத்து இருக்கிறவன் அந்த பையனை மாதிரி மூட ஜென்மங்கள் தானே. தத்துவமசி வாச்சியார்த்தத்தை தானே, அதுவும் நீயும் ஒன்று. லட்சியார்த்தம் எடுத்தோம்னா கடவுளும் நீயும் ஒன்று. வாச்சியார்த்தம் என்ன? அதுவும் இதுவும் ஒன்று. அது எதுன்னு உனக்கு என்னன்னே தெரியாது. இந்த உடம்பு நீயும் ஒன்றுன்ற மாதிரி எடுத்துக்குவான். தத்து துவம், தத்துனா தத்துனா அதுன்னு எதை சொல்லுவோம்? செத்த பணத்தை தானே சொல்லுவோம். இந்த ஜடமாகிய உள்ளத்தை தத்தென்று துவம் அதுதான் நீ எடுத்துட்டோம்னா ஜடத்தை நானுன்னு ஒத்துக்கிட்ட மாதிரி இல்லை இருக்குது. அதுதானே வாச்சியார்த்தம். இதுக்காக வேதம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடம் எடுக்குது. உனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தெரிஞ்ச விஷயம் சேர்றது வேதத்துக்கு என்ன வேலை? நீ போயிட்டு வாம்பு. தெரியாதது சொன்னால் தான் அது வேதம்னு அர்த்தம். இப்போ திருமந்திரம் வேதம்னா தெரியாதது தானே சொல்லும். இது தெரிஞ்சதே சொன்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் உடம்பை வளர்த்தான் உயிர் வளர்த்தேன்னு தான் இருக்கிறாங்க. நாய் இப்போ எல்லாமே உடம்பை காப்பாற்றான உயிரை காப்பாற்றிக்குது. இது எதுக்கு மந்திரம் எழுதுறாரு இவர்? லட்சியார்த்தத்தை பாருங்கள். உள்ளம் என்கின்ற உயிரை நான் வளர்த்தேன். எப்படி வளர்த்தாரா? ஒரு சாதனம், ஞான சாதனம், சிரவண மனன நிதித்தியாசனம் என்ற சாதனத்தினால் நான் உள்ளத்தை வளர்த்தேன், அந்த உயிராக ஆத்மாவை வளர்த்தேன் அப்படின்னு படிக்கிறார். இந்த உயிரை வந்து ஆத்மான்னு எடுத்துக்கங்க. சொல்கிறாரு, உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன். இந்த உடம்பு, இந்த உள்ளம் தான் உடம்பு. இப்போ அது உயிர்னு வச்சுக்கோங்க. இந்த உடம்பு உயிரை இப்போ ஆத்மான்னு வச்சுக்குவோம். இந்த உடம்பை சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம். இதில் இழுக்குன்னு பார்த்தாரா? ஏன்னா இழுக்குன்னா என்ன? அசுத்தம். இந்த உள்ளத்துக்கு என்னங்க அசுத்தம்? உடம்புக்கு அசுத்தம்லாம் உங்களுக்கு தெரியும். ரெண்டு நாள் குளிக்கலனாலும் பல் திளக்கினாலும் என்னென்னு தெரியும். ஆனால் உள்ளத்தில் அழுக்கு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அது எல்லா அழுக்கும் இருக்குது. கோபம், பயம், காமம், குரோதம், அந்த சொல்கிறாங்களே காம குரோத லோபம் மோதம் மதம் ஆச்சரியம், இதெல்லாம் அழுக்குங்க தான்.
இது ரெண்டே கேட்டகரியில் போடலாம். விருப்பு வெறுப்பு, ராகத்வேஷம் ரெண்டும் சேர்ந்து தான் மனசனுடைய அழுக்கு. அந்த அழுக்கு இருக்கிறதுனால இந்த உள்ளம் அழுக்கானதுன்னு நினச்சேன். இந்த உள்ளத்தில் தான் ஆத்மாவும் இருக்குது. உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன். அழுக்கான இந்த உள்ளத்தில் தான் பரிசுத்தமான சுத்த முத்த புத்த ஆத்மாவும் இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சேன். உடம்புக்குள்ளே அந்த உத்தமன் கோயில் கொண்டான் என்று, இந்த ஆத்மா என் உள்ளத்தில் தான் பிரகாசித்து கொண்டிருக்குது நான் நான் என்று அறிந்து உடம்பினை யான் ஓம்புகின்றேனே. அந்த உள்ளத்தை நான் எப்பொழுதும் சதா இந்த சிந்தனையிலேயே வைத்திருக்கிறேன். உள்ளம் சிந்திக்கிறது தானே. இந்த உள்ளம் முன்ன எனது சிந்திச்சது? ராகத்வேஷத்தை சிந்திச்சிட்டு இருந்தது. இப்போ என்ன பண்ணுது? ஆஹா, பிரம்மெல்லாம் என்கிட்ட இருக்குது, பிரம்மெல்லாம் பிரகாசிக்குது, காண்பதெல்லாம் பிரம்மம் தானே. உள்ளம் பார்க்குதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். உள்ளத்தில் இருக்கிற ஒளி தான் உள்ளம் வழியாக கண் வழியாக உலகத்தை பார்க்குது. பார்ப்பவன் அவனே. பார்வைக்கு பின்னால் பார்வையாக இருக்கிறான், செவிக்கு பின்னால் செவியாக இருக்கிறான், வாக்குக்கு பின்னால் வாக்காக இருக்கிறான். கண் எதை அறியுமோ தன்னை அறிக்கை அறிவிக்கின்ற அறிவே அறியாது. கண் வந்து எதை அறியும்? கண்ணுக்கு வெளியே இருக்கிறதெல்லாம் அறியும். ஆனால் கண்ணுக்கு பின்னான் இருக்க அறிகிறன்ற அறியுமா கண்ணு? அது அறியாது இல்லை. அதே மாதிரி உள்ளம் உலகத்தில் இருக்கிறதெல்லாம் அறியும், ஆனால் உள்ளத்துக்குள்ளே அறிவாக இருக்கின்றவனே அறியவே அறியாது. அதை அறிந்து கொண்டேன். அந்த உத்தமனை நான் எனக்குள்ளே ஓரடியும் விலகாமல் இருக்கிறார்ல. எப்படி சொல்கிறார் மாணிக்கவாசகர் சொல்கிறார், எப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான். இவர்னா ஓரடி விலகாதவருங்கிறார். அவர் இமைப்பொழுதும் விலகாதவர். இவர் டிஸ்டன்ஸில் சொல்கிறார், அவர் டைமில் சொல்கிறார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில், நெஞ்சுன்னா உல உள்ளம், நீங்காதான் தாழ்வாழ்க. அப்போ உள்ளத்துக்குள்ளே இருக்கிறவன் தானே நீ. உள்ளமா நீ? உள்ளே இருக்கிறவனா நீ வெளியே வெறும் வெறும் சுவரா? உள்ளங்கிறது ஒரு செவரு, உடம்பு. அதனால் உடம்புக்குள்ளே தான் ஆத்மா இருப்பது தெரிகிறது. எங்கெல்லாம் உடம்பு இருக்குதோ அங்கே ஆத்மா இருக்கிறது தெரியுது. அதனால் உடம்பை வளர்த்துக்கணும். இப்போ உடம்பை வளர்க்கும் உபாயம் என்ன அப்படின்னா ரெண்டு உபாயம் இருக்குது. ஒன்று கர்மயோகம், இன்னொன்று ஞான யோகம். உள்ளத்தை முதல்ல ஞான யோகத்துக்கு தயார் பண்ணணும். உள்ளம் எப்பொழுதுமே எந்த மாதிரி இருந்தது? முதல்ல கர்த்தா போக்தாவாக இருந்து கொண்டிருக்கிறது. உள்ளம் எப்போ என்ன பண்ணும்? தன்னை செய்பவன் அனுபவிப்பவன் தான் வாழுது. இப்போது அந்த கர்த்தா போக்தாவை நீக்கணும்னா அது ஏற்கனவே தன்னை கர்த்தான்னு வச்சிருக்கிறதுனால கர்மயோகங்கிறது முதல்ல செய்யணும். உள்ளம் முதல்ல கர்மயோகத்தில் தான் செய்யணும். கர்மயோகத்தில் தான் நான் கர்த்தா இல்லைங்கிறத கண்டுபிடிப்பான்.
கர்த்தா வந்து க கடவுள், நான் கர்த்தான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். உண்மையில் கர்மயோகத்தை செய்யும் பொழுது தான் நான் இறைவனுக்காக செய்கிறேன், இறைவனுடைய பலனை அனுபவிக்கிறேன், கொடுக்கறதை அனுபவிக்கிறேன் தெரியும் போது நான் கர்த்தாவல்ல, செய்பவன் அல்லாமல் அவன். ஆண்டவன் செய்கிறான், நான் என்ன பண்ணுறேங்க? ஆண்டவன் கொடுக்குறான், நான் என்னங்க கொடுக்குறேன் அப்படின்னு எவ்வளோ ஒருவன் இப்போ கர்ம யோகத்தில் தன்னை கர்த்தா போக்தான்னு நிற்கிறான் பாருங்க, அதுதான் முதல் நிலை. அது பேர் உடம்பினை வளர்த்தல். உடம்பினை வளர்த்தல். அதுக்கப்புறம் தான் ஒரு பொருள் காணல். அது உள்ளே இருக்கிறது ஒரு பொருள், அந்த ஞான யோகத்தில் சிரவண மனன நிதித்தியாசனம்ங்கிற முறையில் ஒரு பொருள் காணல். இப்போ நான் பாடுறேன், நான் சொன்னதை ப புரிஞ்சுக்கங்க. உடம்பினை முன்னும் இழுக்கின்று இருந்தேன், உள்ளத்திலே இருக்கின்ற காமா காமாதிகளை வைத்துக்கொண்டு அது அழுக்கென்று நினைத்தேன். உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். அங்கே உடம்பு என்கின்ற அழுக்கு பொருளிலே சுத்தமாக இருக்கின்ற ஆத்மா ஒன்று இருப்பதை நான் குரு மூலம் கண்டுகொண்டேன். அந்த உத்தமன் கோயில் கொண்டான் என்று பண்ணாலே நான் கர்மயோகம் ஞான யோகம் என்பதனால் இரண்டையும் வைத்துக்கொண்டு நான் உடம்பை ஓம்புகின்றேனே. இப்போ ஞானி என்ன பண்ணுறான்? ஆரம்பத்தில் கர்மயோகியாக வாழ்ந்து குருவிடம் சென்று ஞான யோகியாக மாறி இப்போ எப்படி இருக்கிறான்? உடம்பு போகிற வரைக்கும் இருந்தாகணும். அவன் தான் போய் வாழும்போதே அஷ்டமா சித்தி அடைந்த பிரம்மமாச்சே. இருந்தாலும் இப்போது மரண தருவாய் வரைக்கும் அவன் உடம்புல தான் இருந்தாகணும். உடம்பளவுக்கு அவன் வாழ்கிறான். எப்படி வாழ்கிறான்? கர்மயோகியாகவும் ஞான யோகியாகவும். ஞானயோகியெல்லாம் கர்மயோகி தான். கர்மயோகி ஞானயோகி ஆகாமல் போவதில்லை. ஆனால் ஞானயோகி ஆகிட்டான், அவன் கர்மயோகியாக வாழ்வான். அந்த வாழ்வை தான் உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. இந்த உடம்பை நான் எப்படி ஓம்புகிறேன், எப்படி நான் காப்பாற்றுறேன்னா கர்மயோகியாக. இதோடு நிறைவு செய்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி.